ஹாய் வணக்கம். இந்தியாவில் நடந்து முடிஞ்ச 50 ஓவர் உலக கோப்பையில India வின் பண்ணியிருந்தா அடுத்த வருஷம் நடக்க போற T20 உலக கோப்பையில யாரு கேப்டனா இருக்க போறாங்கன்ற கேள்வியே பல பேருக்கு வந்திருக்காது. ஆனா இப்போ T20 உலக கோப்பைக்கு நடுவுல 6 மாசம் இருக்கிறதுனால இந்திய T20 அணியை சுற்றி பல குழப்பங்கள் சுத்திக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி ODI world கப்க்கு முன்னாடியும் இதே மாதிரியான ஒரு குழப்பம் இருந்துச்சு. T20 இந்திய அணி அமைப்பதுல ஒரு பக்கம் Cricket நிர்வாகத்துக்கு Rohit Sharma, விராட் கோலி மற்றும் KL ராகுல அணிக்கு கொண்டு வர விருப்பம் இல்லைன்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் Rohit Sharma தொடர்ந்து ஒயிட் பால் Cricket ல விளையாட விருப்பம் இல்ல, தொடர்ந்து டெஸ்ட் மேட்ச்ல மட்டும் விளையாட போறதா டிசைட் பண்ணிருக்கிறதா தகவல்கள் வந்துட்டு இருக்கு. சோ இந்த நிலையில இதை பத்தி முடிவு செய்ய இந்திய தேர்வுக்குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல Rohit Sharma தொடர்ந்து ஒயிட் பால் Cricket ல குறிப்பா T20ல கேப்டனா செயல்படணுமான்னு கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. மேலும் Rohit Sharma அவரோட கருத்தை சொல்லிட்டதாகவும் இந்த கூட்டத்துல கலந்துகிட்ட ஒரு அதிகாரி சொல்லியிருக்காரு. Rohit Sharma அவரை T20 கேப்டனா தேர்வு செய்யறதா இருந்தா அதை இப்பவே சொல்லிடுங்கன்னு சொன்னதா அந்த நிர்வாகி தெரிவிச்சிருந்தாரு. இப்ப வெளியாகி இருக்கிற இந்த தகவல் மூலமா இந்திய Cricket நிர்வாகம் இன்னும் அடுத்த T20 captain யாருன்ற குழப்பத்திலே இருக்காங்கன்னு தெரியுது. அதாவது என்ன விஷயம்னா, அந்த மூத்த வீரர்களை டீமுக்குள்ள கொண்டு வர யோசிக்கிறாங்க. சப்போஸ் ஒருவேளை இந்த மூத்த வீரர்கள்லாம் இல்லாம T20 அணி அமையும்னா ஹார்திக் பாண்டியா குணமாகி மீண்டு வந்துட்டாருன்னா அவரே கேப்டனா இருப்பாரு. இல்லனா சூரியகுமார் யாதவே இந்தியன் டீமை T20 உலக கோப்பையில வழி நடத்துவார்னு BCCI தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. சோ மக்களே, இந்தியாவுக்கு எது நல்லது? யங் பிளேயர்ஸோட T20 உலக கோப்பைக்கு போலாமா, இல்ல அனுபவம் வாய்ந்த மூத்த பிளேயர்ஸோட போய் கடைசியா ஒரு தடவை கோப்பையை வின் பண்ண ட்ரை பண்ணலாமான்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.